பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமுகத்து துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பழங்கள் பாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் கடவுளர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாசம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க அப்படி உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க யாருக்கு எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணன சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு மெடாத்தில் இருக்கீங்களா திருவள்ளிக்கேணி பக்கத்தில் திருப்பதி திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கும்போணம் பக்கத்தில் ஒப்பில்லா அப்பன் உப்புளியப்பன் இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்குது அதே போல் ஸ்ரீரங்கம் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்கள் இருக்குது நூற்றி எட்டு ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம் ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நாராயணன சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமாக இருக்குமா கண்டிப்பாக வெற்றி மாதமாகவே இருக்கும் சரி சாமி இந்த மாதத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா மகாலய அமாவாசை இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம் ஒம்போது பெண் தெய்வங்களுக்கும் ஒம்போது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து அதே போல் ஒவ்வொரு தெய்வம் அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவ ராத்திரி முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமி அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்கா ஒன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி உகந்த கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி கௌரி விரதம் அப்போ இந்த புரட்டாசி மாதம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாதம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு சரி இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி மாசத்துல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரும் முப்பத்தோரு நாள் இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது என்னென்ன கெடுதல் என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே பிரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் வருமோன்னு காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம் ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம் நம்ம பார்க்குறது இந்த கோல்சார நிலை மேலே என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போமா ரிஷபராசி நேர்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ராசியின் அதிபதி சுக்கரன் உங்களுடைய ராசியின் அதிபதி மாதம் பறக்கையில வந்து நாலாம் இடத்துல இருக்கார் அவர் வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அவர் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறார் இப்போ நாலாம் இடத்துல இருக்கிற கேதுவோடு இருக்கிறது சிறப்பு தான் இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல போய் அவர் நீச்சம் பெறுறார் நீச்சம் பெறுற பொழுது அவர் வந்து நீச்ச அதாவது சூ ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆகிடுறாங்க அதாவது அந்த வீட்டுக்கு உண்டான புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெறாங்க துலா துளர புதனும் கண்ணியில் புதன் வீட்டில் சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டில் புதனுமா இருக்கிறது வந்து பரிவர்த்தனை யோகம்னு சொல்கிறது அப்போ அஞ்சாம் இடத்த அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறாங்க இந்த அஞ்சாம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றால் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தொழில்கள் அதாவது உத்தியோகத்தில் பதவி உயர்வு வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் அற்புதமாக அமையக்கூடிய காலமாக இருக்கும் தொழில்களில் முடங்கி போய் இருந்தவங்களுக்கு அந்த தொழிலை இப்போ தொடங்கிறதுக்கு உண்டான காலங்களும் இப்போ கூடி வரக்கூடிய காலமாக அமையும் அப்போ கடன் கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் வாங்கியாவது உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய காலமாக அமைய பொற்காலமாக அமையக்கூடிய காலமாக இருக்கிறது மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே சையங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்பவும் ஏற்றமான மாதம் என்னென்னா ராசிநாதனான சுக்ரன் நாலாம் இடத்தில் முதல்ல திக்வலத்தில் இருக்கர் அதற்கு பிறகு அவர் மாற்றம் அடைகிறார் மாற்றம் அடையும் பொழுது அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் இடத்துல நீச்சமாக போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் ஏன்னா புதனோடு சேர்ந்து ஒரு பத்து நாள் இருக்கார் அந்த காலகட்டத்தில் நீச்ச பங்கம் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஏன்னா புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் இந்த மாதத்தில் பார்த்த கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நாளைக்கு வந்து புதன் ஆட்சியிலேயே இருக்கார் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை நிலவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் எட்டாம் அதிபதியும் மூணாம் இடத்துல போகிறார் அதாவது குரு உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்று அதிபதி அவர் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து பாட்டு பாடுறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அதுவும் வந்து பார்த்தோம்னா அந்த அக்கௌண்ட்ஸு சார்ட் அக்கௌண்டன்ஸு அது தவிர ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீரென்று ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் புதுசாக அக்ரிமெண்ட் போடக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் நீங்கள் வீடு ஒன்று வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் என்னென்ன மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசுரமாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ரிஷபம் அப்படின்னாலே சுக்கரன் சுக்கரன் அப்படின்னாலே கலைத்துறையை கொடுந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்ன சாமி ராசியாதிபதி வந்து நாலுலேருந்து இருந்து அஞ்சில் போய் நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு நீங்கள் வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறீங்களே என்ன சாமி இப்படி கண்டிப்பா ஏன் அப்படின்னாக்க அங்கே ஏற்கனவே புதன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு உச்சம் பெற்று இருக்கிறாரு அதை தவிர மூலத்திரிகோணம் பெற்றும் இருக்கிறாரு அங்கே நீச்சமடைஞ்ச சுக்கரனும் சேரும் பொழுது நீச பங்க ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கும் இதை தவிர பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு கூடவே வக்ரமான சனி பகவானும் இருக்காரு அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு படப்பிடிப்புக்கு கிடைக்கும் இங்கே லோக்கல் படப்பிடிப்பு போனால் ஒரு மடங்கு சம்பளம் அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல போய் படப்பிடிப்பு நடத்தினாக்க மூன்று மடங்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு ஒன்னாச்சா அதுக்கடுத்தது சமையல் கலைஞர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க யாருக்கு ஒருத்தருக்கு சுக்கரன் நல்லா இருக்காங்களோ இந்த திருமண கான்ட்ராக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா திருமண காண்டாக்ட் எடுக்கிறது வேறு விஷயம் அதில் மாஸ்டர் செஃப் அப்படின்ட்டு இருக்காங்கள்ல இவங்க தான் திருமணத்தில் என்ன தான் நீங்கள் என்ன கிராண்டாக ஏற்பாடு பண்ணாலும் அந்த சமையல் பக்குவம் சமையல் கலை சமையல் கலை வல்லுநர் இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த சமையல் கலை செப்புனால் சமையல் கலை கான்ட்ராக்டர்களுக்கு பிழைப்பு நல்லபடியாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் திருமண மண்டப உரிமையாளர்கள் அதே போல் சின்னத்தனை பெரியத்திரைக்கு மின்சாரம் கொடுக்கக்கூடியவங்க இந்த ஜென்ரேட்டர் இது பண்ணக்கூடியவங்க பின்னிருந்து இயக்கக்கூடியவங்க கேமராமேன்ஸு லைட்மேன்னு எல்லாருக்குமே இந்த புரட்டாசி மாதம் இந்த கோவிந்தா மாதம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம் சரி இதை தவிர ராசிக்கு அஞ்சில் ராசியாதிபதியான சுக்கரன் போகிறாரு அப்போ போயாச்சு அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு கிளம்பும் போது ஏதாவது ஒரு தடங்கள்களும் ஏதாவது ஒரு தாமதமும் இந்த ரிஷபராசி சேர்ந்தவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படியேற்பட்ட வந்த தடையும் தாமதங்களும் இந்த புரட்டாசி மாதம் விலகி குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் அவர்களுடைய ஜீயர் வழிபாடுகள் மத குருமார்களுடைய வழிபாடுகள் எப்பொழுதுமே இந்த வைணவங்களை பொறுத்தளவுக்கு குருமார்கள் ஆச்சாரியார்களை நம்ம வணங்குற மாதிரி அவங்க வந்து ஜீயர்களை வணங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவங்கவங்க ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கும் ஒவ்வொரு ஜீயர்கள் இருப்பாங்க கடந்த காலகட்டங்களில் அந்த ஜீயர்களை போய் வழிபட வாய்ப்பு இல்லாமல் இருந்த அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் ஜீயர்களையும் மடாதிபதிகளையும் வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் இருக்கார் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இன்னொரு வீடான துலாத்தில் இருக்கார் அவருக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிது அப்போ இந்த குருவுடைய பார்வை கிடைக்கும்போது நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் ஒண்டு குடித்தனத்தில் இருந்தவங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண்டிப்பாக நானும் சொந்தமாக வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக தொழிலில் சருக்கள்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசின்பர்களுக்கு பத்தில் ஒரு பாப கிரகமாவது இருக்கணும் அப்படிம்பாங்க பத்தில் இப்ப ஏற்கனவே பார்த்தா ஒரு பாப கிரகமான சனி பகவான் இருக்காரு கூட இன்னொரு பாப கிரகமான ராகுவும் இருக்கார் இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி வக்ரகதியில் இருக்கார் வக்ரகதினாக்க செயலற்ற நிலையில் இருக்கார் அப்போ பத்தில் சனி பகவான் செயலற்ற நிலை வரல இருக்காரு அப்படின்னாக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரல இருக்கார் அப்போ இந்த ரிஷபராசியைச் சேர்ந்த தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட ராகு இருக்கிறதுனால அந்நிய தேசங்கள் அதாவது வெளிநாடுகளில் இந்த காலகட்டங்களில் தொழில் தொடங்க முனையக்கூடியவங்களுக்கு வெளிநாடு தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக டாலர்கள் தர்காம்கள் துர்பாய் ரூபே இது எல்லாமே கொண்டு கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டமாக அப்படின்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஆனந்தமான அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சரி ஒரு சில பேருக்கு இந்த கிருத்திக நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் மிருகசுருஷன் நட்சத்திரங்களுக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சரி வர கிடைக்கல அப்படின்னாக்க அவங்களுக்கு நடக்கிற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த முப்பத்தோரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த கெடுபலன்கள் நற்பலன்களாக மாறும் அப்படின்றத பற்றியும் இதை தவிர இந்த முப்பத்தோரு நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் புதிய முயற்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் எது அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா இப்போது இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வந்து திங்கக்கிழமை முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அப்புறம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இந்த மூணு நாட்களும் அவசியமாக தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அந்த புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா உங்களுக்கு மன கிளேசங்கள் கொடுத்து நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்னு உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும் ஆனால் செயல்பாடு ஒரு மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ போது அதனுடைய பின்விளைவுகள் மோசமான சூழ்நிலையே கொடுத்துரும் அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் புதிய முயற்சிகளை இந்த தினங்கள்லேருந்து மாற்றி வேறு தினங்களாக அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது போல் பிரயாணங்களும் இந்த நாட்களில் செய்ய வேண்டாம் இந்த ரெண்டு விஷயத்தையும் அவசியம் தவிர்க்கணும் இந்த ரெண்டு விஷயத்தையும் தவிர்த்துக்குறங்க இது போக இந்த புரட்டாசி மாத்திலரை உங்களுடைய கிரக நிலவரங்கள் இதில் நாங்கள் சொல்கிறது வந்து இப்போ கோச்சார ரீதியில் உள்ள நிலவரத்தை பற்றி நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம் உங்களுடைய ஜாதக நிலைமையில மோசமான நிலமையும் இருக்கலாம் நல்ல நிலைமையும் இருக்கலாம் அப்போ மோசமான நிலைமைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த புரட்டாசி மாதமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஸ்ரீ கோலவில்லியம் ராமர் கோயில்னு இருக்குது அது வந்து திருவள்ளியன் குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது அந்த கோயிலுக்கு போய் சனிக்கிழமைகளில் அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி நன்மையாக மாறும் அப்படின்னு சொல்கிறோம் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே சையங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசிக்கு ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதன் திக்பலம் பெற்று இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் அவர் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்ட பொழுதும் நீச்ச அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் அதற்கு பிறகு ஆறாம் இடத்துல போகும்போது தன்னுடைய வீட்டிலேயே போய் ஆட்சி பெறப் போறார் அதனால் இந்த மூ இந்த மாதம் மொத்தமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக எந்த ப்ராஜெக்ட்டு அதுவும் வந்து இந்த இதில் சின்ன திரை வெள்ளித்திரையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும் இளைய சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு ஏற்றம் இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்தா வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அதோட பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் எல்லா விதமான போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர காலேஜ் சேரணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது காலேஜ் அதாவது இந்த இது ப்ரொஃபஷனல் காலேஜ் சேரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த இவங்களுக்கு அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயின் உடல்நலம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இதை தவிர எதிர்பாலனத்திற்கு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவும் புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது இந்த மாதம் ஒரு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் கடவுளருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்